இன்றைய முக்கிய நிகழ்வு.
+2 முடிவுகள் வெளியானது. புதுச்சேரி காரைக்காலில் 98.53% தேர்ச்சி. இரண்டாம் உலக போர் நினைவு தினம். கடற்கரை சாலையில் உள்ள போர் வீரர்கள் நினைவிடத்தில் மரியாதை. தங்க நகை ஆசை காட்டி பெண்ணிடம் பணம் பறிப்பு. ஆன்லைன் குற்றவாளிகளுக்கு போலீசார் வலை. தங்கத்தின் விலை கிடுகிடு உயர்வை பயன்படுத்திய ஆன்லைன் மோசடி கும்பல் பிரபல நகைக்கடை பெயரில் புதுச்சேரியில் பெண்ணிற்கு 3 லட்சம் மதிப்பிலான 32 கிராம் தங்க பரிசாக விழுந்துள்ளதாக தங்க ஆசை காட்டி ஏமாற்றி பணத்தை சுருட்டியது குறித்து சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் பொதுமக்கள் பரிசுகள் மற்றும் சலுகைகள் என போலியாக வரும் அழைப்புகளை தவிர்க்க வேண்டும் என சைபர் கிரைம் போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி முத்திரையார்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்ரீதேவி. இவருடைய செல்போன் எண்ணை தொடர்பு கொண்ட மர்ம நபர் பிரபல நகைக்கடையில் இருந்து பேசுவதாகவும் தங்களுக்கு 3 லட்சம் மதிப்பிலான 32 கிராம் தங்கம் பரிசாக விழுந்துள்ளதாக கூறியுள்ளார். மேலும் அந்த பரிசை பெறுவதற்கு செயலாக்க கட்டணம் மற்றும் GST செலுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளார். தங்கம் விலை கிடுகிடுவென உயர்ந்து கொண்டிருக்கும் நிலையில் பிரபல நகைக்கடையின் பெயரை சொல்லி பேசியதால் அதனை முழுமையாக நம்பிய ஸ்ரீதேவி உடனடியாக மர்ம நபருக்கு 13,000 ரூபாயை அனுப்பியுள்ளார். பணத்தை அனுப்பிவிட்டு மர்ம நபரின் தொலைபேசி எண்ணிற்கு கால் செய்துள்ளார். ஆனால் மர்ம நபர் போனை எடுக்காததால் தொடர்ந்து விடாமல் போன் செய்துள்ளார். ஒரு கட்டத்தில் மர்ம நபர் போனை சுவிட்ச் ஆஃப் செய்ததால் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த ஸ்ரீதேவி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். மேலும் பிரபல நகை கடையிடம் இது குறித்து கேட்ட போலீசார் இது போன்ற எந்தவித பரிசு அறிவிப்புகளும் தங்கள் நகைக்கடையில் இல்லை, இது மோசடி கும்பலின் செயல் என தெரிவித்துள்ளனர். தங்கம் விலை விண்ணை தொடும் அளவிற்கு உயர்ந்து கொண்டிருப்பதால் ஆன்லைன் மோசடி கும்பல் பெண்களை குறிவைத்து பெண்களுக்கு தங்கத்தின் மீது உள்ள ஆசையை தூண்டி அவர்களிடமிருந்து பணத்தை பறிக்கும் புதிய மோசடி யுக்தியை பயன்படுத்த துவங்கியுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. எனவே பொதுமக்கள் யாரும் பிரபல நகைக்கடையில் பெயர்களை கூறி பரிசு மழை சலுகைகள் என பேசினால் சம்பந்தப்பட்ட நகைக்கடைக்கு சென்று உறுதிப்படுத்தாமல் எவ்வித பண பரிவர்த்தனையும் செய்ய வேண்டாம் என சைபர் கிரைம் காவல் நிலைய ஆய்வாளர் தியாகராஜன் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
+2 தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலை சேர்ந்த தனியார் பள்ளி மாணவர்கள் 98.53% தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த மார்ச் 2025 நடைபெற்ற 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த 101 தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த 3881 மாணவர்களும் 3683 மாணவிகளும் ஆக மொத்தம் 7564 மாணவர்கள் தேர்வு எழுதினர். இதில் 3794 மாணவர்களும் 3659 மாணவிகளும் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி விழுக்காடு 98.53% உள்ளது. மேலும் புதுச்சேரி காரைக்காலை சேர்ந்த 101 தனியார் பள்ளிகளை சேர்ந்த மாணவர்கள் தேர்வு எழுதிய நிலையில் இதில் 51 தனியார் பள்ளிகள் 100% தேர்ச்சி பெற்றுள்ளன. புதுச்சேரியை பொறுத்தவரை கடந்த கல்வியாண்டு முதல் அரசு பள்ளிகள் அனைத்தும் CBSE பாடத்திட்டத்திற்கு மாறிய நிலையில் அரசு பள்ளிகளில் பயின்ற மாணவர்கள் CBSE பாடத்திட்டத்தின் கீழ் தேர்வை எழுதினர் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு வந்த 80வது நினைவு தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள பிரெஞ்சு போர் வீரர் நினைவிடத்தில் இந்தியா மற்றும் பிரான்ஸ் அரசாங்கத்தின் சார்பில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இரண்டாம் உலகப் போர் முடிந்ததின் 80வது ஆண்டு நினைவு தினம் இன்று உலகம் முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள பிரெஞ்சு போர் வீரர் நினைவு சின்னத்தில் இரண்டாம் உலகப் போரின் போது உயிர் நீத்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இந்தியா மற்றும் பிரான்ஸ் நாட்டின் தேசிய கீதம் இசைக்கப்பட்டு போரில் உயிரிழந்த வீரர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. பிரெஞ்சு துணை தூதர் ஜூன் பிலிப் ஹீதர் மற்றும் புதுச்சேரி அரசு சார்பிலும் துணைநிலை ஆளுநர் சார்பில் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் மற்றும் பிரெஞ்சு தூதரக அதிகாரிகள் உலகப் போரின் போது உயிர்நீத்த வீரர்களுக்கு போர் வீரர் நினைவு சின்னத்தில் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர்.
Mesdames et messieurs, la cérémonie est terminée. Nous allons désormais procéder à la séance photo.
Puducherry நவீனா கார்டன் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் திருக்கோவிலின் சித்திரை பிரம்மோற்சவத்தை ஒட்டி திருத்தேரோட்டம் நடைபெற்றது. புதுச்சேரி நவீனா கார்டன் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் திருக்கோவில். இந்த திருக்கோவிலின் சித்திரை பிரம்மோற்சவ விழா 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இதனைத் தொடர்ந்து ஹோமங்களுடன் திருமஞ்சனம் நடைபெற்று தினம்தோறும் பல்வேறு வாகன சேவை நடைபெற்று வருகிறது. இதனை ஒட்டி திருத்தேரோட்டம் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட கிருஷ்ண பெருமாள் உட்புறப்பாடு நடைபெற்று திருத்தேரும் வைக்கப்பட்டு கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் பக்தர்கள் வடம் பிடித்து திருத்தேரினை முக்கிய வீதிகள் வழியாக இழுத்து சென்றனர். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருமாளை வழிபட்டு சென்றனர். அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவமனையில் 5.5 கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள நீச்சல் குளத்துடன் இணைந்த விளையாட்டு வளாகத்தினை சபாநாயகர் செல்வம் திறந்து வைத்தார். அரியூர் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மருத்துவமனையில் 5.5 கோடி மதிப்பில் கட்டப்பட்டுள்ள நீச்சல் குளத்துடன் இணைந்த விளையாட்டு வளாகத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்வி குழுமத்தின் தலைவர் ராமச்சந்திரன் தலைமையில் புதுச்சேரி சட்டமன்றத்தின் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விளையாட்டு வளாகத்தை புதியதாக கட்டப்பட்டுள்ள ஸ்போர்ட்ஸ் கிளப் பில்டிங், உடற்பயிற்சி கூடம், ஸ்விம்மிங் பூல், திடல் மாணவர்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார்கள். சபாநாயகர் செல்வம் பேசும்பொழுது கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் பாட புத்தகத்தின் அறிவை வளர்த்து கொண்டு மருத்துவத்துறையில் சிறந்து விளங்குவது போல் விளையாட்டுத் துறைகளிலும் சிறந்து விளங்கிட இந்த கல்லூரி நிறுவனம் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் விளையாட்டு கூடம் மிக சிறந்த வசதிகளை கொண்டுள்ளது. கல்லூரி வளாகத்தில் உலக தரத்துடன் பல்வேறு வசதிகளுடன் கூடிய விளையாட்டு கூடத்தை அமைத்துள்ளனர். மாணவர்கள் விளையாட்டு வளாகத்தை பயன்படுத்தி தங்கள் உடல் நலம் பேணிக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தினார். இவ்விழாவில் கல்வி குழுமத்தின் தலைவர் இயக்க அதிகாரி டாக்டர் வித்யா, இயக்குநர் டாக்டர் ரத்னசாமி, பொது மேலாளர் சவுந்தரராஜன் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்வி குழுமத்தின் கீழ் இயங்கி வரும் கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் பயன்பெறும் வகையில் இந்த வளாகத்தில் பல்வேறு மேம்பாட்டு தரத்தில் அமைக்கப்பட்டுள்ள விளையாட்டு வளாகத்தில் கால்பந்து, கூடைப்பந்து, லான் டென்னிஸ், வாலிபால், த்ரோபால், உடற்பயிற்சி கூடம் மற்றும் நீச்சல் குளம் அமைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கல்வி குழுமத்தின் கீழ் இயங்கி வரும் கல்லூரிகளைச் சேர்ந்த முதல்வர்கள், பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பேராசிரியர்கள், துணை பேராசிரியர்கள், நிர்வாக அதிகாரிகள், ஊழியர்கள், மாணவர்கள் என பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் கல்லூரியின் துணை முதல்வர் தமிழ்ச்செல்வன் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஓர் அங்கமான SMV பள்ளியின் இணை செயலாளரின் பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநருமான தனசேகரன், பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் உறுப்பினர்களான நிலா, பிரியதர்ஷினி, கீதா, கவிதா, வைஷ்ணவி, சூரியகுமார், ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குநர் மற்றும் முதல்வர் டாக்டர் வெங்கடாச்சலபதி ஆகியோர் நிகழ்ச்சிக்கு வருகை தந்து சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் விழா நாயகர் ஆகியோருக்கு SMV பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். பிறந்தநாள் விழா சபாநாயகர் பள்ளியின் இணை செயலாளர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம் அவர்களை சிறப்பிக்கும் வகையில் வரவேற்பு வளாகத்தில் வாழ்த்து கோலம் வரையப்பட்டிருந்தது. பள்ளி வளாகத்தில் வைக்கப்பட்டிருந்த விநாயகர் சிலையை வணங்கிய பின்னர் பிரம்மாண்டமான மாலை அணிவித்து தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்தனர். உள்சுற்று அரங்கத்தில் அவரது உருவம் பொறித்த வாழ்த்து பதாகைகள் திறந்து வைக்கப்பட்டது. அடுத்து பள்ளியின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கேக் வெட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்று முடிந்ததும் ஆசிரியர்கள் ஒவ்வொருவரும் தங்களுடைய பங்களிப்பாக கவிதை வாசித்தல், பாடல் பாடுதல், நடனமாடுதல், இசைக்கருவி வாசித்தல் போன்றவற்றால் தங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்ந்தனர். மாணவர்களும் சேர்ந்து நடனமாடினர். முதல்வர் உட்பட ஆசிரியர்கள் அனைவரும் சேர்ந்து பிறந்தநாள் நினைவு பரிசை வழங்கி சிறப்பித்தனர். மாணவர்கள் ஆரவாரமான குரல் எழுப்பி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் பிறந்தநாள் கேக் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் ஆகியோர் செய்திருந்தனர். புதுச்சேரி கவுண்டம்பாளையம் முத்துரத்தின அரங்கம் மேல்நிலைப் பள்ளியில் புதுவை மாநில கராத்தே சங்கத்தின் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு கராத்தே சங்க தலைவர் இளங்கோவன் மற்றும் கராத்தே சங்க பொதுச் செயலாளர் வளவன் ஆகியோர் தலைமை தாங்கினார்கள். பொருளாளர் சுந்தர்ராஜன், முக்கிய நிர்வாகிகள் மூர்த்தி, சுப்பிரமணி, வெங்கடாச்சலபதி, ஆளவந்தார், மதிஒளி, அசோக், அழகப்பன், குமரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் பள்ளி மாணவர்களுக்கு கோடைக்கால இலவச கராத்தே பயிற்சி முகாம் நடத்துவது, கராத்தே பயிற்சியாளர்களுக்கான கட்டா மற்றும் சியாய் குறித்து பயிற்சி அளிப்பது, மாநில மற்றும் தேசிய போட்டிகள் மற்றும் அடுத்த ஆண்டு ஜப்பானில் நடைபெறும் ஆசிய போட்டிக்கு கராத்தே வீரர்களை தயார் செய்வது மற்றும் நடுவர்களை தேர்ந்தெடுப்பது, புதுவை மாநில அளவிலான கராத்தே போட்டி நடத்துவது போன்றவை குறித்து இன்றைய கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. முடிவில் ராஜ் நன்றி கூறினார்.
புதுச்சேரியில் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு 100% தேர்ச்சி பெற்று விவேகானந்தா மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் சாதனை. 12ஆம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் செல்லப்பெருமாள் பேட்டையில் அமைந்துள்ள விவேகானந்தா மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் 214 பேர் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்துள்ளனர். இதில் மாணவி தமயந்தி 600க்கு 590 மதிப்பெண் பெற்று பள்ளி அளவில் முதல் இடத்தை பிடித்துள்ளார். மாணவன் கௌதம் 600க்கு 588 மதிப்பெண்களுடன் இரண்டாவது இடத்தையும், தர்ஷினி 600க்கு 581 மதிப்பெண்கள் பெற்று மூன்றாம் இடத்தையும் பெற்றுள்ளார். 550 மதிப்பெண்களுக்கு மேல் 31 மாணவர்களும், 500 மதிப்பெண்களுக்கு மேல் 91 மாணவர்களும், 450ற்கு மேல் 71 மாணவர்களும் தேர்வு எழுதி அனைவரும் முதல் வகுப்பில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். வேதியியல் பாடத்தில் ஒருவரும், கணினி அறிவியல் பாடத்தில் 18 மாணவர்களும், கணினி பயன்பாடு பாடத்தில் 3 மாணவர்களும், கணக்கு பதிவியலில் ஒரு மாணவரும், பொருளாதாரத்தில் ஒரு மாணவரும் 100க்கு 100 மதிப்பெண்களை பெற்று சாதனை படைத்துள்ளனர். சாதனை படைத்த மாணவ மாணவிகளை விவேகானந்தா கல்வி குழும தாளாளர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வ கணபதி, முதன்மை முதல்வர் பத்மா, விவேகானந்தா மேல்நிலைப்பள்ளி முதல்வர் திருமதி கீதா ஆகியோர் சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்து இனிப்பு வழங்கி ஊக்குவித்தனர். பிரிட்டிஷ் இன்டர்நேஷனல் அகாடமி பள்ளியில் கூடைப்பந்து போட்டி துவக்க விழா நடைபெற்றது. புதுச்சேரி பிச்சை வீரன்பேட்டை பகுதியில் இயங்கி வரும் பிரிட்டிஷ் இன்டர்நேஷனல் அகாடமி பள்ளியில் கூடைப்பந்து போட்டி துவக்க விழா நடைபெற்றது. பள்ளியின் முதல்வர் முனைவர் அபிராமி தலைமையில் நடைபெற்ற விழாவில் புதுச்சேரி கூடைப்பந்து சங்கத்தின் பொருளாளர் முனைவர் பிரகாஷ் சாந்து துவக்கி வைத்தார். விழாவின் இறுதியில் பள்ளியின் இயக்குநர் குமரவேல், தலைமை நிர்வாக அதிகாரி சுப்பிரமணியன், சாம்பால் கல்வி அறக்கட்டளை குழுமத்தின் பள்ளி கல்லூரி முதல்வர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
என்ன வழி?
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வு.
+2 முடிவுகள் வெளியானது. புதுச்சேரி காரைக்காலில் 98.53% தேர்ச்சி. இரண்டாம் உலக போர் நினைவு தினம். கடற்கரை சாலையில் உள்ள போர் வீரர்கள் நினைவிடத்தில் மரியாதை. தங்க நகை ஆசை காட்டி பெண்ணிடம் பணம் பறிப்பு. ஆன்லைன் குற்றவாளிகளுக்கு போலீசார் வலை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.